டிசம்பர் பதினெட்டு. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. என் தேவன் சமீபமாயிருக்கிறார். இன்றைய வேதாகம பகுதி பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் வசனங்கள் நான்கு முதல் ஏழு வரை. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக. கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். குறிப்பு வசனம்: கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் உங்கள் விண்ணப்பங்களை ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தெரியப்படுத்துங்கள். பிலிப்பியர் நான்கு ஐந்து ஆறு. முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக லூர்து என்ற ஆசிரியை மாணவர்களுக்கு வகுப்பறையில் நேருக்கு நேர் கற்பித்து வந்தார். கோவிட் நைன்டீன் சமயத்தில் ஆன்லைனில் வகுப்புகளை நடத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்ட போது அவள் கணினி அறிவியலில் தன்னுடைய திறன் போதாமையை குறித்து கவலைப்பட்டாள். என்னுடைய கணினி சரியாக வேலை செய்வது இல்லை என்று அவள் சொன்னாள். எனது மடிக்கணினி பழையது, மேலும் எனக்கு காணொளி கருத்தாடல் இயக்குத்தளங்கள் பற்றி தெரியாது என்றும் சொன்னாள். சிலருக்கு இது ஒரு சிறிய விஷயமாக தோன்றினாலும் அது அவளுக்கு பெரிய மன அழுத்தமாக இருந்தது. நான் தனியாக வாழ்கிறேன், அதனால் எனக்கு இந்த விஷயத்தில் உதவ யாரும் இல்லை என்றும் எனது மாணவர்கள் இது நிமித்தம் வகுப்பிலிருந்து வெளியேறி விடுவார்களோ என்றும் நான் அஞ்சுகிறேன். எனக்கு வருமானம் தேவை என்றும் அவள் தன்னுடைய நிலையை விவரித்தாள். ஒவ்வொரு வகுப்பிற்கு முன்பும் லூர்து தனது மடிக்கணினி சரியாக வேலை செய்ய வேண்டும் என்று ஜெபம் செய்வாள். பிலிப்பியர் நான்கு ஐந்து ஆறு வசனங்களை தன் மடிக்கணினியின் திரையில் வால்பேப்பராக வைத்திருந்ததாக அவள் சொன்னாள். நீங்கள் எதை குறித்தும் கவலைப்பட தேவையில்லை, ஏனென்றால் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் என்று அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் நமக்கு அறிவுறுத்துகிறார். தேவனுடைய பிரசன்னம் பற்றிய அவருடைய வாக்குறுதியை நாம் கடைபிடிக்க வேண்டும். நாம் அவருடைய அருகாமையில் இளைப்பாறி ஜெபத்தில் அவருக்கு எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கும் போது பெரியதோ அல்லது சிறியதோ அவருடைய இளைப்பாறுதல் நம் இருதயங்களையும் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும்.
கணினி குறைபாடுகளை சரி செய்வது பற்றிய வலைத்தளங்களுக்கு தேவன் என்னை வழிநடத்தினார் என்றும், கணினி அறிவியலில் தன்னுடைய திறன் போதாமையை புரிந்து கொண்ட மாணவர்களையும் தேவன் எனக்கு கொடுத்தார் என்றும் லூர்து கூறினாள். நாம் தேவனை பின்பற்றும் போது தேவனின் பிரசன்னம், உதவி மற்றும் இளைப்பாறுதல் ஆகியவை நம் வாழ்வின் எல்லா நாட்களிலும் நாம் அனுபவிக்க கூடும். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன் என்று நாம் நம்பிக்கையோடே மற்றவர்களுக்கு சொல்லக்கூடும். தேவன் நம் அருகில் இருக்கிறார் என்பதை அறிவது எப்படி உங்கள் கவலையை மாற்றக்கூடும்? என்ன குறிப்பிட்ட கோரிக்கைகளை நீங்கள் அவரிடம் முன்வைக்கலாம்? அன்புள்ள தேவனே, என் அருகில் இருப்பதற்காய் உமக்கு நன்றி. உமது அன்பான பிரசன்னம், உதவி மற்றும் இளைப்பாறுதல் காரணமாக நான் கவலைப்பட வேண்டியதில்லை.